புசு புசுன்னு பூரி செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்ப ஒரு சாஃப்ட் அண்ட் நல்லா புசு புசுனான பூரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் ஒரு உப்பலான பூரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எவ்வளோ செஞ்சாலும் பூரி வந்து இது மாதிரி வரலையா கவலையப்படாதீங்க. ஸோ நான் போடுற இன்க்ரீடியண்ட்டோட அதே மெத்தடோட நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பூரி எவ்வளோ நேரம் ஆனாலும் இதே மாதிரி சாஃப்டாகவும் நல்லா புசு புசுன்னு இருக்கும். ஸோ வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ பூரி வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா உப்பலாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ரவை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ரவை வந்து நம்ம சேர்க்குறப்ப நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும், அதே த சமயத்தில் நல்லா கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம ரவை வந்து சேர்க்குறோம். ஒரு கால் ஸ்பூன் அளவு சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. ஸோ ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லை, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து இது மேலே வந்து நீங்கள் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஸோ எண்ணெய் ஊற்றி இதையும் நல்லா இப்போ பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறமா மேலே ஒரு டவல் போட்டு இதை நல்லா மூடி ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ரெஸ்ட் விட்டுருங்க. ஸோ இப்போ இதை நல்லா இப்படி ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா அடிச்சிடுங்க. அப்போ தான் இன்னும் நல்லா நமக்கு மாவு வந்து சாஃப்டாக கிடைக்கும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இது மாதிரி அடிச்சு எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ மாவு வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இது மேலே ஒரு டவல் போட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் வந்து இதுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துடலாம்.
ஸோ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பூரிக்கு தேவையான அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. பூரி போடுறப்ப எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பூரி வந்து நல்லா உப்பலாக கிடைக்கும். ஸோ இப்போ இந்த எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு பூரி வந்து போட்டு வச்சுக்கலாம். அதிகமாக வந்து போடக்கூடாது. ஸோ அதிகமாக போட்டிங்கன்னா மேல் மாவு வந்து காஞ்சிரும், உங்களுக்கு வந்து ரொம்ப சப்பையாக வரும் பூரி. ஸோ நீங்கள் ஒன்ஸ் வந்து திரட்டி போட்டு போட்டு எடுக்கும் போது தான் உங்களுக்கு பூரி வந்து நல்லா புஷ்ஷுன்னு கிடைக்கும். இப்போ அரை மணி நேரம் ஆயாச்சு. மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இதிலேருந்து கொஞ்சமாக ஒரு பார்ட் மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ பூரிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மாவு எடுக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸில் வந்து எடுத்து நல்லா பால் ஷேப்பில் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதை அப்படியே கையால் வந்து நம்ம அழுத்தி விட்டுட்டு மாவில் லைட்டாக டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு இப்போ வந்து லைட்டாக வந்து திரட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாக இல்லாமல் கரெக்டான அளவில் வந்து நீங்கள் திரட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி நான் ஒரு மூணு பூரி மட்டும் போட்டுக்கிறேன். ஸோ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம பூரியை வந்து சேர்த்துக்கலாம். இதில் ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூரி வந்து நல்லா மேலே இப்படி எழுந்து வர்றப்ப இந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெயை வந்து மேலே இப்படி ஊற்றி விடணும். நீங்கள் இது மாதிரி கண்டினியூவாக வந்து நீங்கள் எண்ணெய் தெளிச்சிட்டே இருந்தீங்கன்னா பூரி வந்து நல்லா உங்களுக்கு புஷ்ஷுன்னு வரும். ஸோ பார்த்தீங்களா பூரி வந்து எந்த அளவுக்கு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா கொஞ்சம் ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து பூரியும் வந்து நல்லா வரும். ஸோ பூரி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஸோ அகெயின் இதே மாதிரி இன்னொரு பூரியும் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஸோ எப்பயுமே வந்து நம்ம எண்ணெயில் வந்து ஏதாச்சும் செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இது மாதிரி எண்ணெயை வந்து நீங்கள் தெளித்து விட்டுட்டே இருங்க.
ஸோ எண்ணெயை நல்லா இது மேலே இது மாதிரி கரண்டியாலேயே மொண்டு மொண்டு ஊற்றுங்க. ஸோ பூரி நல்லா சூப்பராக வருது பாருங்கள் புஸ்ஸுன்னு. ஸோ ஓரளவுக்கு பூரி வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ அதே ஒயிட்டாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ ரெண்டு சைடும் வந்து நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம பூரியை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு நாலு மணி நேரம் இல்லை ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டாலும் இந்த பூரி வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ நல்லா ஒரு கிறிஸ்பியாகவும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய புசு புசுன்னு பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது நீங்கள் ரொம்ப நேரம் கழித்து சாப்பிட்டாலும் பூரி வந்து இதே ஷேப்பில் தான் இருக்கும். நல்லா ஒரு சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பியான பூரி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி மெத்தடில் உங்கள் வீட்லேயும் வந்து பூரி வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.